வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிறு புளிக்குழம்பு. இந்த தட்டாம்பயிறு புளிக்குழம்பு நம்ம வீட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கடிச்சிக்கிட வந்து ஏதோ ஒரு கூட்டு பொரியல் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தட்டாம்பயிறு ஒரு 50 கிராம் நாங்கள் எங்களுக்கு எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு. இந்த தட்டாம்பயிறு வந்து நம்ம சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இப்போ நிறைய பேருக்கு வருது இல்லையா? அந்த ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வந்து வர்றதை வந்து தடுத்து நிப்பாட்டுது. நிறைய பேர் வாய்வு அப்படின்ட்டு சாப்பிட மாட்டாங்க. எதையுமே வந்து அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மருந்தாக மாறிடும். நம்ம வந்து நிறைய சாப்பிட போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட போகிறோம். அதனால நம்ம தாராளமாக வாரத்தில் ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிடணும். கடுகு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் போடுங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. நம்ம புளி போடுறதுனால தக்காளி வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு இந்த தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்புல வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் இதை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கி முருங்கைக்காய் கிடைக்கல, அதனால் கத்திரிக்காய் மட்டும் போட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூடயே இந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிறப்ப கத்திரிக்காய் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த கத்திரிக்காய் வந்து எப்படி எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பயிரும் பாருங்கள், இப்படி நசுக்கி விட்டால் நல்லா வெந்திருக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கோம் நம்ம குக்கரில். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கின உடனே பயிர் வேக வச்சுருக்கோம் இல்லையா குக்கரில், அதை வந்து நம்ம இதில் கொட்டிடுவோம். அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து துவப்பு தன்மை உடையது, பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால அந்த தண்ணியை யாரும் கீழே ஊற்றிடாதீங்க. அந்த வேக வச்ச தண்ணியோடையே இந்த குழம்பு வச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அரைச்ச மசால் பொடி. அது வந்து நமக்கு உரப்புக்கு தேவையான அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு 2-2.5 கரண்டி போட்டாவே எங்களுக்கு போதும். அதனால் நாங்கள் 2.5 ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு உரப்பு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மசாலா பொடி தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் புளி தண்ணி கொஞ்சமாக தான் புளி, நான் ஒரு நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் அளவு தான் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
நம்ம நிறைய காய்கறிகள் அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பயிறு வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னாவே நமக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸு, நம்ம பாடி வந்து சர்க்குலேட் ஆகுறதுக்கு உண்டான நமக்கு எல்லாமே சத்துக்கள் எல்லாமே இதிலே நமக்கு கிடைக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு நல்லா சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோன்னா நல்லா வெந்து நல்லா கட்டியாக அந்த எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சிருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த ஸ்டேஜ் வரந்தட்டிக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா எண்ணெய் மிதந்துருக்கு பார்த்தீங்களா மேலே. அந்த நல்லெண்ணெய்க்கும் அந்த குழம்புக்கும் ரொம்ப சுட சுட சாப்பாடு வச்சு இந்த குழம்பு ஊற்றி ஒரு அப்பளம், மோதிர அப்பளமோ இல்லை இலை அப்பளமோ பொரிச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த குழம்பு வைக்க தெரில அப்படின்னு இப்போ உள்ள பிள்ளைங்களுக்குலாம் இந்த குழம்பு வைக்க தெரிய மாட்டேங்குது, அது நான் வச்சதே இல்லை அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் நான் வச்சதே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் இந்த குழம்பு நான் இப்போ போட்டிருக்கேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நாங்கள் வந்து வீடியோக்கள் போடுறோம். எங்களுக்கு ஆதரவு தாங்க. Thank you.